Welcomes to Poongothai's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி mushroom paneer curry. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடான பிறகு 6 முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் நீளமாக நறுக்கிய 2 வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிய பிறகு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காய தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்தால் நம்மளுக்கு மஷ்ரூம் பன்னீர் கறிக்கு மசாலா தயார். ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுக்கோங்க. மசாலாவை நல்லா ஆற விடுங்க. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து 2 முந்திரி, பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச காளானை சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் வேக விட்டு தக்காளியை சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளியை சேர்த்து ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுக்கோங்க. காளான் நல்லா வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்ச வெங்காய தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி வச்ச வெங்காய தக்காளியை சேர்த்து நம்ம வறுத்த முந்திரியை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். காளான் நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணிலாம் வற்றிய பிறகு அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வேக விட்டுக்கோங்க. உங்களுக்கு கிரேவி தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது அதில் 80 ml அளவுக்கு தயிரை சேர்த்துக்கோங்க. தயிரை சேர்த்து நல்லா கிளறி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க விடுங்க.
எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு பொடியாக நறுக்கிய பன்னீரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியை சேர்த்து கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் பன்னீர் கறி தயாராகிடுச்சு. சூடாக பரிமாறுங்க. இது கூட நீங்கள் சப்பாத்தி, நான், பூரி இது கூட சேர்த்து சாப்பிடலாம். இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.